அருமை சகோதரிகளே தாய்மார்களே அத்தனை பேருக்கும் முதலினுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்று முழுவதும் மாலை நாலரை மணியிலிருந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் இந்த காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டத்தில் பல்வேறு பொங்கல் நலத்திட்ட உதவிகள் பொங்கல் கொண்டாட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இன்று இந்த ஆலந்தூர் பகுதிக்கு வருகை இன்று முழுவதும் பொங்கல் நிகழ்ச்சிகளை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து அதில் என்னை கலந்து கொள்ள ஒரு வாய்ப்பை கொடுத்து உங்களை எல்லாம் சந்திக்கின்ற அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அன்பரசன் அவர்களுக்கும் மாவட்ட கழகத்திற்கும் முதல்ல என்னுடைய பாராட்டுக்கள் நன்றி வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நாலரை மணியிலிருந்து என்னுடைய இல்லத்திலிருந்து இருந்து கிளம்பி பல்வேறு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டிருக்கிறேன் போகின்ற இடமெல்லாம் இந்த மாவட்டம் முழுவதும் எல்லா இடத்துலையும் மிகப்பெரிய எழுச்சி அது பொதுமக்களாக இருக்கட்டும் தாய்மார்களாக இருக்கட்டும் இளைஞர்களாக இருக்கட்டும் என்னுடைய வாகனத்தை நிற்பாட்டி என்னிடத்தில் பொங்கல் வாழ்த்துக்களை கூறி புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறி தங்களுடைய அன்பையும் எழுச்சியும் என்னிடத்தில் காட்டி இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன் இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா இவ்வளவு குறிப்பாக தாய்மார்கள் மகிழ்ச்சியோடு சிரித்த முகத்தோடு நீங்கள்லாம் கலந்து கொண்டிருக்கிறீங்க பார்க்கும்போது இந்த பொங்கலை இவ்வளவு சிறப்பாக நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த திராவிட பொங்கலை இந்த வருடம் மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிட்டு இன்றைக்கு இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு இந்த பொங்கல் நிகழ்ச்சியை நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் சிறப்பாக இன்றைக்கு கொண்டாடி இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களோ இந்த பொங்கலுக்கான சிறப்பு செய்தியாக இன்னும் மக்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாக பல்வேறு அறிவிப்புகளை தொடர்ந்து அறிவிச்சிருக்கிறார் உதாரணத்திற்கு நேற்று முன்தினம் மாணவர்களுக்கு மீண்டும் இலவச கட்டணம் இல்லாத அந்த லேப்டாப் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவக்கி வச்சிருக்கிறார் இந்த வருஷம் மட்டும் பத்து லட்சம் மாணவர்களுக்கு மீண்டும் லேப்டாப் திட்டத்தை துவக்கி வச்சிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அது மட்டுமல்ல இரண்டு நாட்களுக்கு முன்பு பொங்கல் பரிசாக ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குடும்பத்தினருக்கும் மூன்றாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு தொகை வழங்கப்படும் என்ற அறிவுறுப்பையும் கொடுத்து நாளைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதை துவக்கி வைக்க இருக்கின்றாங்க இப்படி பல்வேறு திட்டங்கள் உதாரணத்துக்கு இங்க வந்திருக்கக்கூடிய மகளிர் இது நிறைய பயனாளிகள் இருப்பீங்க ஆட்சி பொறுப்பேற்கும் போது தலைவர் சொன்ன ஒரு கொடுத்த ஒரு வாக்குறுதி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆரம்பிச்சு சென்ற மாதம் வரைக்கும் ஒரு கோடியே ஒவ்வொரு மாசமும் ஒரு கோடியே பதிமூணு லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்பட்டது சென்ற மாதம் ஜனவரி மாதம் அது விரிவடை விரிவாக்கம் செஞ்சு இன்னைக்கு ஒவ்வொரு மாசமும் ஒரு கோடியே முப்பது லட்சம் மகளிருக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மூலம் கொடுத்துட்டு இருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள் கட்சியின் சார்பாக இன்றைக்கு பொங்கல் நலத்திட்டங்கள் நடைபெற்றிருந்தாலும் மக்களோடு குடும்பமாக சேர்ந்து இன்னைக்கு பொங்கலை இருந்தாலும் அரசின் சார்பாகவும் இன்னைக்கு பல்வேறு திட்டங்களை நம்முடைய அரசு முதலமைச்சர் கொடுத்திருக்கிறார் ஆட்சி பொறுப்பேற்ற முதல் நாள் முதலமைச்சர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து திட்டம் விடியல் பயண திட்டம் இந்த கட்டணமில்லா இல்லா பேருந்து திட்டத்தின் மூலமா இன்னைக்கு ஒவ்வொரு மகளிரும் மாசம் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கின்றாங்க இந்த நாலரை வருஷத்துல கலைஞர் விடியல் பயணத் திட்டத்தின் மூலமாக கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க நைன் ஹண்ட்ரட் அண்ட் பிப்டி குரோர் ட்ரிப்ஸ் அடிச்சிருக்கிறாங்க இதுதான் ஒரு திட்டத்துடைய வெற்றி அது மட்டும் இல்ல குழந்தைங்க பள்ளிக்கூடத்திற்கு வரணும் படிக்கணும்னு முதலமைச்சர் காலை உணவு திட்டம் குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்தா பத்தாது கல்லூரிக்கு போகணும் மேற்படிப்பு படிக்கணும் ஸ்கூல் காலேஜுக்கு போகணும்னு இன்னைக்கு அரசு பள்ளியில படிச்சு எந்த கல்லூரியில போய் சேர்ந்தாலும் அந்த குழந்தைங்களுக்கு மாணவியா இருந்தா புதுமை பெண் திட்டம் மாணவனா இருந்தா தமிழ் பொதுவன் திட்டம் மாசம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகையை நம்முடைய முதலமைச்சர் இப்படி பல்வேறு திட்டங்கள் இல்லம் தேடி கல்வி மக்களை தேடி மருத்துவம் இப்படி பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி தான் இன்னைக்கு இந்தியாவிலே நம்முடைய தமிழ்நாடு நம்பர் ஒன் மாநிலமாக இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் சதவீத வளர்ச்சியோடு டபுள் டிஜிட் குரோத்தோட இன்னைக்கு இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு இவ்வளவு செயல்படுத்துறோம் இவ்வளவு சாதனைகளை நம்முடைய தமிழ்நாடு படைச்சிட்டு இருக்குன்னா அதுக்கு ஒன்றிய அரசு நமக்கு பாத்தீங்கன்னா அதுவும் கிடையாது நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி தொகை வர்றது இல்ல வரி தொகை பிரிச்சு கொடுக்கறது இல்ல மொழி உரிமையை பறிக்கிறாங்க புதிய கல்வி கொள்கை நியூ எஜுகேஷன் பாலிசின்னு ஒண்ணு கொண்டு வர்றாங்க பிஜேபி கவர்மெண்ட் அந்த புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதி தொகையை கல்வி உதவி தொகையை கொடுப்பேன்னு ஒன்றிய அரசு அடப்பிடிக்குது ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தர வேண்டும் ஒன்றிய அரசு நம்ம கூட சும்மா தரல நாம கட்டி இருக்கக்கூடிய வரிப்பணத்தை நமக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டிய வேலை தான் ஒன்றிய அரசு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்றாரு புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதி தொகையை தருவனு கல்வித்துறை அமைச்சர் சொல்றாரு புதிய கல்விக் கொள்கை என்ன இருக்கு மீண்டும் சமஸ்கிருதத்தை தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்கணும் ஹிந்தி திணிப்பை மீண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வரணும் குலக்கல்வி திட்டத்தை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு ஒன்றிய அரசு முயற்சிக்குது அதனாலதான் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவா சொன்னார் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இல்லை நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் என்னைக்கா நான் தமிழ்நாட்டுக்குள்ள இந்திய மீண்டும் நுழைய விட மாட்டேன் சமஸ்கிருதத்தை மீண்டும் தமிழ்நாட்டு மக்கள் மேல நான் திணிக்க மாட்டேன்னு நம்முடைய முதலமைச்சர்கள் சொல்லி இன்னைக்கு சட்ட போராட்டத்தை நம்ம நடத்திட்டு இருக்கிறோம் இப்படி டீலிமிடேஷன் ஒண்ணு கொண்டு வராங்க மக்கள் தொகைய அடிப்படையில் முப்பத்தி ஒன்பது குறைக்கிறதுக்கான முயற்சியில ஒன்றிய அரசு முயற்சிக்குது எஸ்ஐஆர் திட்டத்தை கொண்டு வராங்க ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அது தமிழ்நாட்டில் குறிப்பா சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் பெண்களுடைய வாக்குகளை எப்படியாவது முடக்கிடணும்னு நீக்கிடணும்னு அந்த எஸ்ஐஆர் திட்டத்தை கொண்டு வந்தாங்க இன்னைக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் தொண்ணூறு லட்சம் வாக்காளர்கள் நீக்கி இருக்கிறாங்க அது சென்னையில் மட்டும் இருபது லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க இன்னைக்கு நாமெல்லாம் சந்தோஷமா மகிழ்ச்சியா பொங்கல் கொண்டாடுறோம்னா நான் அந்த உரிமையோட உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்வதெல்லாம் இங்க வந்திருக்கக்கூடிய நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுடைய வாக்குகள் உங்களுடைய வாக்குகள் போய் செய்து அதை செக் அப்படி இடம்பெற்ற விடுபட்டு தொடர்பு கொண்டு வாக்குகள் சரியாக சேர்க்கப்பட்டிருக்கா யாருக்கு ஓட்டு அளிக்கணும் யாருக்கு வாக்கு அளிக்கணும்னு சொல்ல ஆனா வாக்களிக்க வேண்டியது உங்களுடைய உரிமை மட்டும் இல்ல உங்களுடைய கடமை அதை நீங்க நிச்சயம் செய்ய வேண்டும் வருகின்ற ஜனவரி பதினெட்டாம் தேதி வரைக்கும் அதற்கான கால அவகாசம் இருக்கு எனவே நிச்சயம் அதை நீங்கள் சரி செய்ய வேண்டும் என்று மீண்டும் நான் கேட்டுக்கொள்கின்றேன் வருகின்ற இன்னும் தேர்தலுக்கு நிச்சயம் மக்களுடைய வரவேற்பை மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க போவது நிச்சயம் உறுதி அதுவும் இங்க வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் உங்களுடைய வரவேற்பையும் மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் பார்க்கும் பொழுது நிச்சயம் நம்முடைய தலைவர் அவர்கள் மீண்டும் முதலமைச்சர் நாற்காலில் உட்கார போவது உறுதி இங்க வந்திருக்கக்கூடிய நம்முடைய நிர்வாகிகள் இளைஞரணி வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் உங்களிடத்தில் நம்முடைய ஆட்சியினுடைய நாலரை வருஷ ஆட்சியினுடைய சாதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் தினமும் சொல்லி அதை ஞாபகப்படுத்துங்க அந்த பிரச்சாரத்தை நீங்க செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்கணும்னா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் இரண்டாவது முறையாக தொடர்ந்து முதல் முறையாக இரண்டாவது முறையாக ஆட்சி அமைக்க அத்தனை பேரும் அடுத்த நூறு நாட்களுக்கு களத்தில் இறங்கி மக்கள் ஏ உதய சூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் மீண்டும் ஏ மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற பிரச்சாரத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்று இந்த பொங்கல் நிறுவனம் கேட்டுக்கொண்டு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஆனால் நண்பரசற்கும் மாவட்ட கழகத்திற்கும் வந்திருக்கக்கூடிய அத்தனை தாய்மார்களுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்